வணக்கம். தற்பொழுது Sivagangai இளைஞர் பார்த்தோமேனால் லாக்அப் டெத் அடைந்திருக்கக்கூடிய நிலையில் தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். காவலர்களால் படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாரின் தாயிடம் சாரிமா என்று சொல்லி நேர்த்தியாக வெட்டி ஒட்டப்பட்ட காணொலியை செய்திகளில் பார்த்தேன். ஒரு அப்பாவி இளைஞனை துள்ள துடிக்க கொன்றுவிட்டு ஒரே வரியில் சாரி என்று சொல்வது எந்த வகையில் நியாயமாகும்? இது போன்ற மரணங்கள் நிகழாமல் தடுப்பதுதானே காவல்துறையின் தன் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு முதல்வரின் கடமை. சரி, ஒருவேளை மனம் உவந்துதான் முதல்வர் மன்னிப்பு கேட்கிறார் என்றால், இதோ திரு மு.க.ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் காவல் நிலையங்களின் காவல்துறை பாதுகாப்பில் இருந்தபோது சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்தவர்களின் பட்டியல்: பிரபாகரன் நாமக்கல் மாவட்டம், சுலைமான் திருநெல்வேலி மாவட்டம், தாடி வீரன் திருநெல்வேலி மாவட்டம், விக்னேஷ் சென்னை மாவட்டம் உள்ளிட்ட இருபத்தி எட்டு பேரின் பட்டியலை அவர் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். இதில் இருபத்தி நான்கு மரணங்கள் கடந்த நான்கு வருடங்களில் மட்டுமே ஏற்பட்டிருக்கிறது. இவர்களது பெற்றோரிடமும் மனைவி மக்களிடமும் முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கும் போட்டோ வீடியோ ஷூட் எப்பொழுது வெளியாகும் என்றும் தற்பொழுது அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கு முன்பு அஜித்குமார் அவர்களிடம் தாயார் தாயார் அவர்களிடம் பார்த்தோமெனால் அவர் மன்னிப்பு கேட்ட அந்த வீடியோ வெளியாகி இருந்த நிலையில் தற்பொழுது லாக்அப் டெத்தால் மரணம் அடைந்திருக்கக்கூடிய இருபத்தி நான்கு பேரிடமும் அவர் எப்பொழுது மன்னிப்பு கேட்பார் என்ற கேள்வியை Nainar Nagendran அவர்கள் முதல்வர் அவர்களிடம் எழுப்பியிருக்கிறார்.